மோட்ரு மாட்டுச்சுன்னா எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, நம்ம எடுத்து கொடுக்குறோம். பாருங்கள் எப்படி வேரெல்லாம் சிக்கியிருக்குன்ட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கஷ்டப்பட்டு போர் போட்டு நல்ல தண்ணி எடுத்துடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மோட்ரு இறக்கி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனதுக்கப்புறம் மோட்ரு பிரச்சனை கழட்டுற டைமில் பார்த்தீங்கன்னா அந்த போர் வந்து கழட்ட முடியாமல் போயிடுது மோட்ரு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த போரே வந்து நமக்கு டோட்டல் லாஸ் ஆகிடுது. நல்ல தண்ணி கிடச்சிருக்கும், ஆனால் போர் வந்து மோட்ரு சிக்கனால பார்த்தீங்கன்னா மோட்ரு வரலைன்னா போர் யூஸ் பண்ணாத மாதிரி போயிடுது. மறுபடியும் ரெண்டு போர் மூணு போர் ஓட்டி பார்த்து தண்ணி கிடைக்காம போயிடுது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என்ன காரணம் வந்து கரெக்டாக மோட்டரை எடுத்து தர ஆட்கள் வந்து தெரியறதில்ல நிறைய பேர்த்துக்கு. மோட்ரு மாட்டிக்கிச்சு வர மாட்டேங்குது, ரெண்டு டைம் மூணு டைம் ட்ரை பண்ணுறாங்க, அப்படியே விட்டுறாங்க. நம்மகிட்ட டீம் இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து நூறு சதவீதம் வந்து மோட்டரை எடுத்து கொடுத்துட்றாங்க. நம்ம மோட்டரை எடுத்து கொடுத்த இதுதான் பார்க்க போகிறோம். எல்லா போருமே எடுத்து கொடுத்துட்ருக்கோம், வீட்டுக்கும் சரி விவசாயத்துக்கும் சரி. இந்த போரில் பாருங்கள், மொத்தமாக வந்து மரோட வேர் ஃபுல்லாக இறங்கியிருக்கு, மோட்டரே வராமல் இருந்துச்சு, நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்து நிறைய மோட்ரு வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த போரில் பாருங்கள், அப்படியே முடி ஜா ஜாடையாட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு மேலே அந்த வேர் இருக்குது. ஃபுல்லாமே மோட்ரு சுற்றி மாட்டிக்கிச்சு, மோட்ரு வரல, நம்ம எடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்து நிறைய போர் வந்து நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். வீட்டுக்கு சரி, இதில் பாருங்கள் வீட்டுக்கு வேர் போய் இந்தளவுக்கு மோட்ரு மாட்டியிருக்குன்ட்டு. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா மரம் வேறுனாலே மோட்ரு மாட்டும். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பிவிசி பைப் வந்து கம்மியாக இறக்கிடுறாங்க. அதனால் வந்து மர வேர் வந்து சீக்கிரம் அந்த பொறும்பு மண்ணில் வந்து போய் மோட்ரு எல்லாம் மாட்டிக்கிற மாதிரி பண்ணிடுது. இது பாருங்க, மோட்டரே கட்டாகிருக்குது. அதே மாதிரி பைப்பு கேபிளு மோட்ரு பாதியில் கட்டாலும் நம்ம எடுத்துக்கலாம், எந்த இதுவும் தேவையில்லை, நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். முக்கால் பங்கு பார்த்தீங்கன்னா போரில் வந்து மண் சரியுது, மர வேர் போய் மோட்டரை மாட்டுறது, இதுதான் காரணமாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து பைப் வெடிக்கிறது, பைப் வந்து கேபிள் கட்டாகிறது, அந்த மாதிரினாலும் பாருங்கள் இதில் பைப் வந்து வெடிச்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா மோட்ரு வரல, நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இது பாருங்க, மோட்ரு ரெண்டாக கட்டாகிருக்குது பம்பு. அந்த மாதிரி வந்து ஒரு சில போரில் வந்து அந்த மாதிரி நடக்குது, எடுக்க முடியாதுன்னு நம்ம நினச்சிட்டு விட்டுறோம். ஆனால் நூறு சதவீதம் நம்ம மோட்ரு பைப்பு கேபிள் எல்லாம் எடுத்துடலாம். தண்ணி நல்லா தண்ணியாக இருந்தால் அதையும் நம்ம உபயோகிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங். நன்றி.